தமிழ் ரசிகர்கள் மத்தியில் மாளவிகா மோகனை பிரபலமாக்கியது மாஸ்டர் திரைப்படம்தான். அதன் பின்னர் தனுஷுடன் இணைந்து மாறன் படத்தில் நடித்தார். இந்த படத்திற்கு பிறகு இவருக்கு பெரிய அளவு வாய்ப்புகள் வரவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் அதற்கு முன்பாகவே இவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான பேட்ட திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானவர். பேட்ட படத்தில் பூங்கொடி என்ற கதாபாத்திரத்தில் புடவை உடுத்தி கொண்டு குடும்ப பெண்ணாக நடித்திருப்பார் malavika mohanan. ஆனால் அதற்கு முன்பாகவே இவர் பல வீடியோ ஷூட்டுகளிலும் ஆடுகளிலும் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு இவர் விழா மேடையில் உள்ள உள்ளாடை அணியாமல் மேலாடையை விலக்கி அது தெரிய இருக்கும் புகைப்படங்களையும் வைரலாக்கினார். அதாவது இவர் வேணுமென்றே தன்னுடைய புடவையை இறக்கி தன்னுடைய மார்பு அழகை காட்டுவதற்காகவே இத்தகையான செயல்களை செய்து ரசிகர்களை ஒரு பக்கம் கிறங்கடித்தார். அதன் பிறகு இன்ஸ்டாகிராமில் தன்னுடைய ஹாட்டான புகைப்படத்தை அவ்வப்போது வெளியிட்டு தன்னுடைய முன்னழகுகள் எடுப்பாக தெரியும் விதமான அனைத்து ஃபோட்டோஸுகளிலும் பார்த்து கொண்டே பதிவிட்டு வருகிறார். இந்த முன்னழகை பதிவிட்டே இவருடைய ஃபாலோவர்ஸுகளை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தற்போது ஒரு கவுன் அணிந்து கொண்டு அதிலும் தன்னுடைய முன்னழகு பளபளவென்று தெரிய ரசிகர்களை கிறங்கடித்து வருகிறார் malavika mohanan. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.